அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அதிர்ஷ்டகரமான பதிவு. அதாவது உங்கள் வீட்டில் வந்து குட்டி பல்லிகள் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா, அதாவது அடிக்கடி குட்டி பல்லிகளை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான எதிர்காலம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பல்லிகள் வந்து நம்ம முன்னோர்கள்னு சொல்லுவாங்க, குலதெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப நிறைய முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பல்லிகள். இந்த பல்லிகள் வந்து அதுவும் குட்டி பல்லிகள் பார்க்குறது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. இந்த குட்டி பல்லிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நேர்மறை ஆற்றல் இருக்குது. அதுவும் அடிக்கடி வாசல் பகுதிகளில், பூஜை அறையில் இந்த மாதிரி நீங்கள் குட்டி பல்லிகளை பார்த்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அதாவது எதிர்காலத்தில் ரொம்பவுமே அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது, தொழில் வளர்ச்சியாக போகுது, நீங்கள் ரொம்பவுமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் இந்த குட்டி பல்லிகள். அதுவும் ரெண்டு குட்டி பல்லியை பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இன்னும் இரண்டு ஜோடி பெரிய பல்லிகளை பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கும், வீட்டிற்கு ரொம்பவுமே சுபிக்ஷம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். பெரிய பல்லிகளை விட குட்டி பல்லிகள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டி பல்லி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது லைஃப்பில் மாற்றம் ஆச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.